கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். இரண்டு நாளாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. வசனம் சொல்லுகிறது, நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு புரியும்படி இருக்கிறது. உங்கள் கைகளை நெகிழ விடாமல். சில நேரம் கைகளை நெகிழ விடாமல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு காரியங்கள் செய்யும் பொழுது அந்த காரியத்தை விட்டு விட்டு செல்லக்கூடிய அளவிற்கு சில நிர்பந்தமான சூழ்நிலைகள் வரலாம், சில தேவையற்ற வார்த்தைகள் வரலாம், உங்க சிந்தனைகளிலே இல்லாத குற்றச்சாட்டுகள் வரலாம், முதுகுக்கு புறம்பாக நிறைய பேர் பல்வேறு வார்த்தைகளை சொல்லி நம்மை பேசலாம். இப்படிப்பட்ட நிலைகளிலும் நீங்கள் நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். உங்களுடைய கிரியைகள், உங்களுடைய நற்செயல்களுக்கு கண்டிப்பான ஒரு பலன் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், ஐயா உங்க கிரியைகளுக்கு பலன் இருக்கிறது என்று சொல்லி. நாம் நற்கிரியைகள் செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருப்போம். என்னுடைய கிரியைகளுக்குரிய பலனை என் ஆண்டவர் தருவார். ஆண்டவருடைய பலனை நான் எதிர்பார்க்கின்றவனாக இருக்கிறேன். நம்முடைய கைகளை நெகிழ விடுவதற்கு எத்தனையோ வகையான துர்க்கிரியைகளை செயல்படுத்தக்கூடிய காரியங்களை செய்யக்கூடிய நிர்பந்தமான நிலைகள் நமக்கு வந்தாலும் ஆண்டவருடைய பலன் நமக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு உகந்தபடி இருக்க ஆண்டவர் நமக்கு தேவையான பலனை நமக்கு தந்தருள்வாராக. ஆண்டவரே, நாங்கள் எந்த நிலையிலும் எங்களுடைய கைகளை நாங்கள் நெகிழ விடாமல், தள்ளாட விடாமல், தடுமாற விடாமல் நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், நாங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நற்செயல்கள், நாங்கள் உமக்கு பிரியமான காரியங்களை தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டே இருந்தால் உம் மூலமாய் வரக்கூடிய நல்ல பலனை நாங்கள் அனுபவிக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களுடைய நற்கிரியைகளுக்கு நல்ல பலனை வைத்திருக்கிறீர். உலகமோ நாங்கள் நற்கிரியைகள் செய்ய விடாதபடி, எங்களை கைகளை நெகிழ விடாதபடி தடை செய்கின்ற நிலைகள் வந்தாலும் நாங்கள் உறுதியானவர்களாய் கிரியைகளை நடப்பிக்க தேவையான பலன் தந்து எங்களை வழி நடத்தும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.